ஜாமீன் எடுத்தது எடுத்ததுதான் எப்ப நீ போகணும்னு விரும்புறியோ அப்ப போகலாம் அவரே என்ன இதெல்லாம்

வடமாசம் போனப்ப சீதையில் லேஷ்மணன் கூட போனாங்க எனக்கு அப்படி யாருமாறலையே நீ யாரும் கூட இருப்ப நினைச்ச போய் உங்களை விட்டு போக மாட்டேன்

நடந்து முடிஞ்ச கல்யாண வாழ்க்கையே சரியா இருக்க மாட்டேங்குது நீங்க நல்லதான் நிச்சயதார்த்தத்திலேயே நிக்கிறீங்க என்னங்க இது ரொம்ப அநியாயம் பண்றீங்க தம்பி போயிடும்னு சொன்னா போயிடணும் இல்லனா நாங்களே அனுப்பி வச்சிடுவோம் சௌரே எப்படி வர நான் துவைக்கிற இடத்துல இருந்து எறும்பாட்டை விடுவாங்க அறிவு கட்டுவாங்க தான் துவைக்கிறது மாமா நான் ஆபத்தில் இருக்கிறேன் என்னை காப்பாற்றுங்கள் வடிவு துணியாச்சே யாருக்கு எழுதியிருக்கோம் சின்ன கண்டு காக்குமோ கொஞ்சம் கொஞ்சம் இப்படி கடந்து துடிக்கிறாளே என்ன தெரியலையே என்னன்னு சொல்றது சொல்ல குழந்தை தலை ரெண்டு கிடக்குது ரெண்டு உசுரல ஒரு உசுரை தான் முடியும் சொல்ல வேண்டிய சொல்லி அம்னி என்றா இந்த கிளவி பெத்த மகனுக்காக வக்காலத்து வாங்க வந்திருக்காள் நினைக்கிறியா அதுக்கு வரலாய் நீயும் நீ அம்மாவா இருந்த நீ உங்களோட தங்கச்சி அவ இப்ப அம்மா ஆக போற ஏ ரொசருக்காரி முத பிரசவம் எவ்வளவுதான் கோபம் இருந்தாலும் அதை காட்டுறதுக்கு இது நேரம் இல்ல தாயி என்ன பாக்குற

மூச்சு தண்ணி செத்துட்டானுங்களா வணக்கம் வணக்கங்க நீங்க அச்சத போட்டு ஆசீர்வாதம் பண்ணீங்க ஒரே காரணத்துக்காக தானுங்க நான் என் பையனுக்கு வேற இடத்துல பொண்ணு பார்க்காம இருக்கிறேங்க என்ன சொல்றீங்க உங்க மச்சான பத்தி தான் சொல்றேங்க இப்ப என்னாச்சு நிச்சயதார்த்தம் பண்ணி ஆறு மாசம் ஆச்சுங்க லெட்டர் போட்டு பார்த்தா ஆள் அனுப்பிச்சு பார்த்தா எந்த பதில் இல்லைங்க எதுக்கு நேர்ல கேட்கலான்னு போனா பொண்ணை கூட கண்ணுல காட்டாம இருந்தாலும் இறக்க பேசுறாருங்க ஐயா வீட்டுக்குள்ள வடிவு அளவு சத்தம் கேக்குதுங்க அந்த பொண்ணு ஏதோ கொடுமைப்படுத்துறாங்க நினைக்கிறேங்க கவுண்டியா கவுண்டியா வடிவுக்கு எல்லாம் ஆபத்து போடுறீங்க இந்த ரபத்து இருக்கீங்க சின்ன போய் அம்மாசை காரக்கு நானுங்க நில்லு மரியாதை கொடுக்காத ஊட்டுக்குள்ள இப்படி தெரியாம நுழைறதுதான் பெரிய மனுஷனோட அழகா சம்பந்தப்பட்ட விஷயத்துல மட்டும்தான் இந்த சின்ன தலையிடுவான் எங்க அக்கா பொண்ணு வடிவு எங்க இருக்கா உடனே தெரிஞ்சாங்கன்னு அவளை சேர்க்க வேண்டிய இடத்துல சேர்த்தாகணும் பெத்தப்ப எனக்கு தெரியாதா தான் பொண்ணு எங்க எப்படி யார் கூட சேர்க்கணும்னு அவ உடம்பு வாய்க்கா கடையில் ஒதுங்கன்னு நினைக்கிறேன் நீதியை காப்பாத்துற பரம்பரையாச்சே முடிஞ்சா அவ உடம்பையாவது காப்பாற்று உசுருக்கு ஏதாச்சும் சாச்சு ஒன்னு உருத்திரியா அடிச்சிருவேன் ஜாக்கிரத பிள்ளம் அப்படி இது பாக்குற தவறி பொருந்த கொழுதாக்கா நினைக்கிற மாதிரி துரோகம் வச்சிருந்த உண்மையே சொல்ற இந்த குழந்தைக்கு அப்பா அக்கா இல்லக்கா நீ யாரும் வெட்டிட்டு ஜெயிலுக்கு போதிய அந்த மலச்சாமி தாக்கா இதோட அப்பா செத்து போன மலைச்சாமியோட உடம்பு வந்திருக்குன்னு சொல்லி அத்தா ஊர் சுடுகாட்டுக்கு போனாரு அங்க அவரோட கையில என் பேரு பச்ச குத்தி இருந்துது அத்தா பார்த்துட்டு எனக்கும் மலைச்சாமிக்கும் பழக்கம் இருந்தது அத்தா அப்பாவே புரிஞ்சுக்கோட குழந்தை என் வயிற்றுல வளர்றது தெரிஞ்ச உடனேயே தற்கொலை பண்ணிக்க என்ன நடந்தது யார்கிட்டயும் சொல்லக்கூடாதுன்னு கூடாதுன்னு என்கிட்ட சத்தியமா வாங்கிட்டாரு அக்கா தெருவுக்கு வந்துட்டு என்னோட மானத்தை காப்பாத்துறதுக்காக காப்பாத்துக்காக அத்தாப்பழையாலயே போட்டுக்கிட்டாருக்கா என்ன வீட்டை விட்டேன் போயிட்ட இருக்க இந்த குழந்தை தப்பா போடுறாலும் அது ஏன் குழந்தைக்க குழந்தை மேல சத்தியமா தான் ஊத்தம்